இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்ல. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்ல. உம்மை நம்பியே நானும் வாழ்கிறேன். உம்மை தேடியே ஓடி வருகிறேன். பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய புடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய புடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்ல. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்ல.
ஆண்டவராம் இயேசுவே, உம்மை ஆராதித்து உமக்கு நன்றி சொல்கின்றோம். ஏனெனில் உமது புனிதமான சிலுவையை கொண்டு உலகை மீட்டீர்.
வெரோனிக்காள் இயேசுவின் முகம் துடைக்கிறார். ஊர்கூடி ஒருவர் அடித்து நொறுக்கும்போது வேடிக்கை பார்க்கும் மக்கள் கூட்டம் நிரம்ப உண்டு. ஆனால் வெரோனிக்கா அந்நிலையை மாற்றுகிறார். குற்றவாளியாக நிற்கும் ஒருவரை அவர் அடைந்துள்ள வேதனையை கண்டு மனம் பொறுக்க மாட்டாது அவரது முகம் துடைக்க ஓடுகிறார். கல்நெஞ்சக்காரர்கள்தான் இந்த படை வீரர்கள். ஆனால் கொஞ்சமாவது ஈரமில்லாமல் இருக்கும் என்று எண்ணி என்னை அனுமதிப்பார்கள் என்ற நேர்மறையோடு ஓடுகிறாள். தானும் ஒரு பெண்தான், ஆனால் என்ன? பொது புத்தியை உடைத்து துணிவோடு செயல்படுகிறார். ஆபத்தில் இருப்பவர்களுக்கு ஆணாக இருந்தால் என்ன, பெண்ணாக இருந்தால் என்ன, யாராக இருந்தாலும் உதவி செய்யலாம், உதவி செய்ய வேண்டும். பெண்ணினம் சமூக கலாச்சார தடைகளால் சிறைவாசமிடுகிறது. அடிமை பூட்டுகளை உடைத்துவிட்டு விடுதலை காற்றை சுவாசிக்கலாமே. ஆமேன்.
எனக்காகவோ தேவா, எனக்காகவோ சிலுவையில் சிதறுண்டா எனக்காகவோ, எனக்காகவோ, எனக்காகவோ.